என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஒரு திருப்பு முனை ஆண்டாக அமைந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி அப்பா கிட்ட நாங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்றோம். சாய்ராம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த புத்தாண்டு உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய புத்தாண்டாக இருக்கணும்னு சொல்லி அப்பா பாதத்தை தொட்டு நாங்க வேண்டிக்கிறோம் சாய்ராம். புத்தாண்டு அதுவுமா நாம என்ன பார்க்க போறோம்னா, மற்றவர்களோட வாழ்க்கையில பாபா செய்த மிகப்பெரிய அற்புதத்தை பார்க்க போறோம். காரணம் என்னன்னா, அப்பதான் நமக்கு அப்பா மேல ஒரு முழுமையான நம்பிக்கை கிடைக்கும். அந்த நம்பிக்கை வந்தாதான் நாம அப்பா கிட்டே நெருங்கி போக முடியும். அப்பா நம்ம கூட இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை நமக்கு செஞ்சு கொடுப்பான்ற நம்பிக்கையோட அவரை நாம் பின்தொடரலாம். இன்னைக்கு நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் கேட்கலாம். ஏன்னா வருகின்ற 17ஆம் தேதி நம்ம துவாரகமாய் ஆலயத்துல பாபாவோட பிறந்த நாள் ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு தன்வந்திரி யாகம் ஒண்ணு பண்ண போறோம். அந்த தன்வந்திரி யாகம் எதுக்குன்னா, நம்மளுடைய நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கணும் என்பதற்காக தான். உங்களுடைய பெயர்கள் எல்லாத்தையும் அனுப்பி வைங்க. பெயர், வயசு, ராசி, நட்சத்திரம் இது தெரிஞ்சா அனுப்புங்க. தெரியலன்னா பெயர், வயசு மட்டும் அனுப்பி வைங்க போதும். வியாழக்கிழமை பாபாவோட பல்லக்கு ஊர்வலம், அதாவது ஏப்ரல் 18ஆம் தேதி பல்லக்கு ஊர்வலத்தோட வியாழக்கிழமை சிறப்பான கூட்டு பிரார்த்தனை, குழந்தைங்களோட பாடல்கள், பாபாவுக்கு கேக் கட் பண்றது எல்லாமே நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் நடைபெறும். நீங்க அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பாபா பக்தர்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை நாம் என்னன்னு பார்த்துக்கலாம். முதல்ல
வணக்கம் சாய்ராம். இந்த கார்த்தி வினோத் அம்மா காரைக்குடிலேருந்து பேசுகிறேன். கார்த்திகேயனுக்கு குழந்தை பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு சாய்ராம். நீங்கள் கொடுத்து விட்ட அந்த சத்யநாராயண பூஜையிலேருந்து கொடுத்து விட்ட சாயப்பா சிலை, நாயர் சிலை, கிருஷ்ணர் சிலை எல்லாத்தையும் வச்சு இது பண்ணதில் அவனுக்கு குழந்தை உருவாகி நேற்று குழந்தை பிறந்துருச்சு சாய்ராம். ரொம்ப ரொம்ப சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றி சாய். இதை உங்கள்ட்ட தெரிவிக்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
கடந்த முறை நம்ம சத்யநாராயண பூஜை பண்ணோம். தான் மகனுக்கு குழந்தை இல்லைன்னு வேண்டியிருந்தாங்க. நான் அப்பயே சொன்னேன், கிருஷ்ணர் சிலையும் விநாயகர் சிலை, பாபா சிலை 3 சிலையை வச்சு நீங்க பூஜை பண்ணீங்கன்னா உங்க வீட்டுல ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருன்னு. கண்டிப்பா அப்பா ஆசீர்வாதத்தோட அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்துச்சு. அவ்வளவு ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. கண்டிப்பா சாய்ராம் அப்பாவுக்கு கொடான கொடி நன்றி. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நான் படிச்சிடுறேன், மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. சாய்ராம் வணக்கம்.
எங்களுடைய மாமியாருக்கு அந்த இருதய ஆப்ரேஷன் நல்லபடியாக நடந்தது. இப்போ அவங்க சுயநினைவோட நல்லா இருக்கிறாங்க சாய்ராம். நாங்கள் எல்லாருமே பயந்து இருந்தபோது உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம், எங்கள் மாமியாருக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று. அந்த ஆப்ரேஷனோட அவங்க நல்லா இருக்கிறாங்க. இனி அவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. கூட்டு பிரார்த்தனை பண்ண அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். உங்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். அவங்க பரிபூர்ணமா இன்னும் நல்லா இருப்பாங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எல்லாரும் நல்லா இருப்பாங்க சாய்ராம். சாயண்ணா வணக்கம். என் மகனுக்கு வேலை வேண்டும் என்று கேட்டிருந்தேன். உண்மையில் நாங்கள் எதிர்பார்க்காத இடத்தில் அவனுக்கு வேலை கிடைத்து விட்டது. அதுவும் அவன் எதிர்பார்த்த சம்பளத்தோடு கிடைத்து விட்டது. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாயண்ணா. உங்களுக்கும் நன்றி சாயண்ணா. இன்னொரு பிரார்த்தனை நான் உங்களிடம் வைக்கிறேன். என் மகனுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கணும். இப்போது அவனுக்கு வேலை கிடைத்து விட்டது. அடுத்து அவன் திருமணம் நடக்கணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பிரார்த்தனை பலிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே நீங்க இந்த பிரார்த்தனையை நீங்க கண்டிப்பா வைங்க சாயண்ணா. ராமநவமியாவே வைங்க. கண்டிப்பா என்னுடைய பையனுடைய பெயர் அனுப்பி வச்சிருக்கிறேன். அதே நீங்க எழுதி வச்சு அவனுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்குன்னு வேண்டிக்கிங்க சாயண்ணா. கண்டிப்பா சாயராம், உங்க மகனுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும். அவன் வேலையில போய் முதல்ல உட்காந்து ஒரு பொசிஷன்ல வந்துட்டோம். அதுக்கப்புறம் பொண்ணு தேடி வரும் என்பதை கவலைப்பட வேண்டாம் சாயராம். கவலைப்பட வேண்டாம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்க மகனுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். சாய்ராம் வணக்கம். சாய்ராம், உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், எனக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கணும் வாடகைக்கு. ஏன்னா இப்ப இருக்கிற வீட்டுல இந்த வெயில் காலத்துல தண்ணி கிடைக்காது. நீங்களும் சீக்கிரம் கிடைக்கும், கரெக்டான வீடு, தண்ணி இருக்கிற வீடு கிடைக்கும்னு சொன்னீங்க. கண்டிப்பா சாய்ராம், உங்களுடைய வாக்கு பலித்து விட்டது. இப்ப நாங்க போயிருக்கிற வீடு தண்ணி அவ்வளோ அழகா வருது. போர் தண்ணியா இருக்கு, குடிக்கிற தண்ணியும் கிடைக்குது சாயண்ணா. தண்ணி பிரச்சனையில கடந்த 3 வருஷமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பா கிட்ட வச்ச இந்த பிரார்த்தனையில எனக்கு இப்ப இந்த வாடகை வீடு ரொம்ப அருமையா கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம் சாயண்ணா. உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கல. எங்களுக்கு முன்ன இருந்ததை விட வாடகையும் கம்மியா இருக்கு சாயண்ணா. ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. இப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஏன்னா தண்ணி எடுத்து எடுத்து நான் மாடி மேல ரொம்ப நொந்து போயிருந்தேன் சாயண்ணா. இப்ப கிடைச்சிருக்கிற தண்ணி ரொம்ப நல்ல குடிக்கிற தண்ணியே வருது நமக்கு. போர் தண்ணியா இருக்கிறதுனால அவ்வளோ சந்தோஷம். அதே போல நாங்க சொந்த வீட்டுக்கு சீக்கிரம் போகணும். நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க சாயண்ணா. நீங்க பிரார்த்தனை பண்ணா நடக்குது எனக்கு. ஏன்னா உங்ககிட்ட நான் ஒவ்வொரு பிரார்த்தனையா சொல்றேன், கண்டிப்பா நடக்குது. எனவே இந்த நாங்க சொந்த வீடு சீக்கிரம் போகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. அப்பாவுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றிண்ணா. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். அப்பா சீக்கிரமா உங்களை சொந்த வீட்டுக்கு போக வைப்பார். அதற்கான விஷயத்தை எல்லாம் அப்பா செஞ்சு கொடுப்பார், பயப்பட வேண்டாம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். சாயண்ணா, உமா மகேஸ்வரிக்கு உடல்நிலை சரியாகிவிட்டது. ஹார்ட் ஆபரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது சாயண்ணா. அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றி. கண்டிப்பா சாயராம், அவங்க பரிபூர்ணமா இருக்கணும்னு அப்பா கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை பண்றோம். அப்பா கண்டிப்பா இவங்க உமா மகேஸ்வரியே பரிபூர்ணமா குணமாகணும்னு சொல்லி தன்வந்திரி யாகத்துல அவங்க பேரை எழுதி வச்சு நாங்க பிரார்த்தனை பண்றோம் சாயராம். சாய்ராம், நான் இன்னும் படிச்சுக்கிட்டே இருந்தா நேரம் இருக்காது. நிறைய பேர் நமக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா படிச்சா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாவது சொல்லுது. ஏன்னா எல்லாருமே அவங்களோட பிரார்த்தனை நிறைவேறி இருக்குன்னு சொல்லும் போது அப்பாவுக்கு நன்றியை நாம சொல்லணும். அதே மாதிரி நேற்று ஒரு சாய் சகோதரி நம்ம பிரார்த்தனை மையத்துக்கே வந்துட்டாங்க. வந்து அவங்க மகனுக்கு திருமணம் நடக்காம இருந்தது சாயனா. கண்டிப்பா நீங்க பிரார்த்தனை பண்ணதுனால என் மகனுக்கு அவ்வளவு அழகா திருமணம் நடந்தது. ஆனா திருமணம் நடந்து கிட்டத்தட்ட 4-5 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா உங்களை இப்பதான் நான் பார்க்க முடியல. நீங்க திருமணத்துக்கு வருவீங்கன்னு சொல்லி நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். ஆனா உங்க சூழ்நிலை வர முடியாத சூழ்நிலை. அந்த ட்ரெஸ்ஸு, அப்பாவுக்கு காணிக்கை இதெல்லாம் எடுத்து வந்து உங்களை நேரா சந்திச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று வந்து நமக்கு நேரடியாக வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க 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 மனைவிக்கும் சரி, எனக்கு புடவை வேஷ்டி, அவங்களுக்கு புடவை வேஷ்டி ஜாக்கெட்டு, எனக்கு கீழே பேண்ட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்க திருமணம் வாங்கி நேராக வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு தாய்க்கு தன் மகனுக்கு திருமணம் நடக்கும்போது அவ்வளவு பெரிய சந்தோஷப்படுவாங்க. அவங்க அடுத்த ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க சாயனா, அவங்களுக்கு சீக்கிரமா ஒரு குழந்தை பாக்கியத்தை அப்பா கொடுத்து அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிங்க சாயனா. நாங்க கண்டிப்பா நாம எல்லாருமே அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். இப்படி உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணுமா அப்பா கிட்ட நாங்க தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணோம். நீங்க உங்க பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல அனுப்பி வைங்க. கண்டிப்பா உங்களுக்காக நாங்க பிரார்த்தனை பண்றோம். வருகின்ற 17ஆம் தேதி நடக்கிற நம்ம தன்வந்திரி யாகத்திலையும் அப்பாவோட ஊர்வலத்திலையும் நீங்க பல்லக்கு ஊர்வலத்திலையும் கலந்து கொள்ளுங்கள். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மிக சந்தோஷமாக மாறும் என்பதை நான் உங்களை தெரிந்து கொள்கிறேன். நம்ம பிரார்த்தனை மையத்தில், சென்னையில இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் சரி, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகமாயி ஆலயத்திலும் சரி, எப்போதும் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனையின் சக்தி அவ்வளோ பெரிய சக்தி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.